காதலேனும் தேர்வெழுதி.
காதல் நீதானா, காதல் நீதானா?
ரகசியமானது காதல், மிக மிக ரகசியமானது காதல்.
மீரா, அது நம்ம கையில் தானே?
ஆமாக்கா, அவ இங்கே என்ன பண்றா? அதுவும் யாரோ ஒரு பையன் கூட பேசிக்கிட்டு இருக்கா.
ஆமா மீரா, வா இப்பவே போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வந்துருவோம். ஏய் சும்மா இருமா, ஒருவேளை அந்த பையன் சும்மா கூட ஏதாவது பேசியிருக்கலாம், இல்ல தெரிஞ்ச பையனா கூட இருக்கலாம்.
ஆமாக்கா, பூஜா சொல்றதும் கரெக்டு தான். அது மட்டும் இல்லாம கயல் கூட நம்ம அபியும் நிக்கா பாத்தீங்களா? சரி வாங்கக்கா போவோம். ஏக்கா, இங்க பார்த்ததை நீலவேணி அக்காட்ட சொல்ல வேணாம்.
ம் சரி. என்னடி ரொம்ப சந்தோஷமா இருக்க போல? ஆமா அபி, இருந்தாலும் யோசனையாவும் இருக்கு. என்னதுடி? இல்ல எப்படி நம்ம போற இடம்லாம் கரெக்டா வராருன்னு. ஏய் ரொம்ப சீன் போடாதடி, நீ தானே ஃபோன் பண்ணி சொல்லி வர சொல்லியிருப்ப. எனக்கு தெரியும், நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். ஏய் நிஜமாவே நான் சொல்லலடி, எனக்கு அவர் பேர் கூட தெரியாது. அப்புறம் எப்படி அவர் ஃபோன் நம்பர்லாம்? என்னடி சொல்ற, பேர் தெரியாமலையா இத்தனை நாள் சுத்தின? என்ன? இல்ல இத்தனை நாள் பேர் தெரியாமலையா இருந்தேன்னு கேட்டேன். ஆமாடி, இருந்தாலும் இடிக்குது. நேத்து கூட நீ கிண்டல் பண்ணலடி, அவங்க ஆர்டர் தான் வந்திருக்கான்னு. ஆமா, அன்னைக்குள்ள ஆர்டரும் வழக்கமா ஆர்டர் போடுற அக்கா தாண்டி ஆர்டர் போட்டாங்க. ஸோ அவங்களுக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனா நான் டெலிவரி கிளம்புற டயத்துல கரெக்டா அவர் வெளியில இருந்தாருடி. என்ன அவங்க வீட்டு வர ஃபாலோ பண்ணிட்டு தான் வந்தாரு. ஆனா நான் கண்டுக்கல. என்னடி சொல்ற? அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நம்ம கோயிலுக்கு போற டைம் எப்படி தெரிஞ்சிருக்கும்? அதுவும் நம்ம இந்த கோயிலுக்கு தான் வரோம்னு எப்படி தெரியும்? ஒருவேளை எங்க வீட்டு வாசல்ல கேமரா வச்சிருப்பாரோ? அப்படியே வச்சாலும் நம்ம போற கோவில் எப்படி தெரியும்? ஹலோ ஹலோ, நீ இவ்வளோ யோசிக்கணும்னு அவசியமே இல்லை. நீ சொல்லலைனா கண்டிப்பா வேற யார் சொல்லியிருப்பா? நம்ம பத்மா தான் சொல்லியிருப்பா. அப்படியா சொல்ற? ஆமாடி, பத்மா இந்த மாதிரி வேலையெல்லாம் நல்லா பாப்பா. சரி அதெல்லாம் விடுடி, இந்த வீக் லாஸ்ட் டூர் போறோம், வரியா? நான் வரல அபி. ஆமா பாத்தியா, நீ என் கூட வந்துட்டேன்னா அப்புறம் எப்படி உன் ஆளை பார்க்க முடியும்? பொடி லூசு. சரி சொல்லு, எங்க போறீங்க? ஊட்டி போகணும்னு சொன்னாங்க, பட் தெரியல, நான் இனிதான் எங்க வீட்ல கேட்கணும். ஏண்டி நீ ஏன் இன்னும் கன்ஃபார்மா போறியான்னு தெரியல, அதுக்குள்ள என்ன கூப்பிடுற? மேடம், நாங்க உங்களை மாதிரிலாம் இருக்க மாட்டோம். வீட்ல பெர்மிஷன்லாம் எப்பயுமே கேட்க மாட்டோம். ஒன்லி இன்ஃபார்ம் மட்டும் தான் பண்ணுவோம். யார் யாரெல்லாம் போறீங்க? நானு, நிலன், பத்மா, தருண், ராம். தருணா? அவனை தான் உனக்கு பிடிக்காதுலடி, எப்ப பார்த்தாலும் சண்டை தானே வரும். ஆமா, ஆனா அந்த லூசும் வருது. சரி போ, எப்படியாவது என்ஜாய் பண்ணிட்டு வா. ஹலோ சொல்லுண்ணா, இன்னைக்காவது பேசுனியா?
ம் பேசுனேம்மா.
பாருடா, தெளிஞ்சிட்ட போல.
ஏதோமா. ஆமா, அபிங்கிற பொண்ணு உன் ஃப்ரெண்டு தானே?
ஆமா. ஏன்?
இல்ல, இன்னைக்கு அவளும் கோவிலுக்கு வந்திருந்தா, அதான் கேட்டேன்.
ஆமால, அண்ணி சொன்னாங்க அபியும் வரான்னு. அப்ப அபிக்கு தெரிஞ்சிருச்சா? அஜோஜோ, இனி அவ கலாய்க்க ஆரம்பிச்சிருவாளே.
தெரிஞ்சா தெரிஞ்சிட்டு போதுமா, சரி விடு.
உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லடா, என்கிட்ட தானே வந்து ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுவா.
சரி விடுமா, பாத்துக்கலாம்.
மா
சொல்லுடி என்ன?
இப்போ நீ எதுக்கு வந்து நிக்க? நான் அம்மாவை தானே கூப்பிட்டேன்.
எட்டி என்னன்னு சொல்லு, கிச்சன்ல வேலை கிடக்கு.
மா, நான் இந்த வீக்கெண்ட் ஊட்டி ட்ரிப் போறேன்.
அப்போ நானும் வருவேன்.
மா, இவன் என்ன எங்க போனாலும் என் பின்னாடியே வரான்.
ஏண்டி, அவன் உன் பாதுகாப்புக்கு தானடி வாரான். எப்ப பாரு அவனை வஞ்சிக்கிட்டே இரு. எப்பதான் அவன் பாசத்தை புரிஞ்சுக்கிட போறியோ?
மா, இதெல்லாம் ஒண்ணும் வர வேண்டாம். நாங்க என் ஃப்ரெண்ட்ஸோட போறோம். நடுவுல இவன் எதுக்கு?
சரிம்மா, நீங்க ரெண்டு பேரும் பேசி முடிவெடுத்துக்கோங்க, நான் வேலையை பார்க்க போறேன்.
டேய், நான்லாம் உன்னை கூட்டிட்டு போக முடியாது.
நீ கூட்டிட்டு போக வேணாண்டி, நானே வந்துருவேன்.
லூசு லூசு. சரி போய் என்னத்தையும் பண்ணி தொலை.
சரி, டூருக்கு யார் யாரெல்லாம் வரா?
யார் வருவா? நான், பத்மா, நிலன், ராம், தருண், நாங்க தான் போறோம்.
ஐய, இதுக்கு தான் இவ்வளோ சீனாக்கும். அப்போ நீயே போயிட்டு வா, நான் வரல.
மவனே, எதுவும் பொண்ணு வரும் சைட் அடிக்கலாம்னு தானே கூட வரேன்னு சொன்னேன்.
ஆமா.
உன் வண்டவாளம் ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் கண்டிப்பா அம்மாக்கு தெரியும் டி.
ஏ போடி.
ஏண்டி வயசு பிள்ளைங்க, அம்மா பாவமே கூட மாட வேலை செய்வோன்னு இருக்கீங்களாடி? எப்ப பாரு டிவி இல்ல செல்போன் நோண்டுறது.
சரி, இப்போ என்ன செய்யணும் கோமாதா?
என்ன?
அது வந்து இப்போ என்ன செய்யணும் மாதான்னு கேட்டேன். மாதானா தெரியாதா? மாதா பிதா குரு தெய்வம். மாதானா அம்மா. அம்மா
சரியில்லடி, சரியில்லை. உன் பேச்சு எதுவுமே சரியில்லை.
சரி, இப்போ என்ன உனக்கு வேலை தானே செய்யணும், வா செய்கிறோம். சொல்லு என்னென்ன பண்ணணும்?
ஒருத்தி வீடை கூட்டி வீடு அலசிரு, இன்னொருத்தி சிங்க்ல உள்ள பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி எடுத்து வச்சுட்டு வாசலை கூட்டி வச்சிரு.
அப்போ நீ என்ன பண்ண போற பேயே?
என்ன பேயா?
எம்மா என்ன உன் காதுல என்னத்தை தான் வச்சிருக்க? நீ என்ன பண்ண போற தாயேன்னு கேட்டேன், உனக்கு பேயினா கேட்டிருக்கு.
சொல்லுவடி சொல்லுவ. நல்லா வேலை வேலைக்கும் சோறையும் போட்டு நல்லா துணிமணியும் எடுத்து கொடுத்து பெரிய ஸ்கூல்ல படிக்க வச்சா பேயின்னு சொல்லுவ, நாயின்னு சொல்லுவ. நான் போய் காய போட்டு வரேன். நான் வர்றதுக்குள்ள எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிருங்க.
நான் வீடையும் வாசலையும் கூட்டியிருந்தேன்.
இவங்க மட்டும் ஈஸியான வேலை பார்ப்பாங்களா, நம்ம மட்டும் கஷ்டமா பார்க்கணுமா?
ஏண்டி வீட்டையும் வாசலையும் பெருக்கிறது மட்டும் கஷ்டம் இல்லையா?
சரி, அப்போ நான் வீட்டையும் வாசலையும் கூட்டிடுறேன். நீ வேணா பாத்திரத்தை கழுவி தொடச்சி எடுத்து வச்சிரு.
சரிம்மா தாயே, நான் வீடை கூட்டி வீடே அலசிடுறேன்.
ஆ ஓகே. எப்பா எவ்வளோ படி ஏறி வர்றதுக்குள்ள மூச்சு வாங்குது. என்ன நீலவேணி அக்கா? சொல்லுமா பூஜா. எல்லா வேலையும் முடிச்சிட்டேங்க போல. ஆமாம்மா பூஜா, வீட்டில் பிள்ளைங்க ரெண்டும் இருந்துச்சு, அதான் ஆளுக்கு ஒரு வேலையை பார்க்க சொல்லிட்டு வந்திருக்கேன். ஓ சரிக்கா. சமையல் ஆயிருச்சா? ஆ அதுவும் முடிஞ்சிருச்சுமா. இப்போ கையிலப்பா சாப்பிட வந்துருவாங்க, அதான் வேகமாவே சமைச்சாச்சு. சரிக்கா, அப்போ பார்ப்போம். ஏட்டி என்னம்மா, யாருட்டி வீடை கூடி வீடு அலசினது? நான் தாம்மா. ஏன்? ஏட்டி என்னடி அலசி வச்சிருக்க? அங்கங்க தண்ணியா இருக்கு, கபோர்டு கீழே தூசி அவ்வளோ இருக்கு. <laughs>
நல்லா சொல்லுமா, 7 கழுத வயசாயிடுச்சு, இன்னும் வீடை கூட்டி வீடு அலச தெரில.
மேடம் நீங்க இங்க வாங்க. பாத்திரம் விளக்குனது நீங்க தானே?
ஆமாம்மா, நான் தான் விளக்குனேன். நல்லா விளக்கிருக்கேன்ல.
பாத்திரம் ஃபுல்லா சோப்பு. அது மட்டுமா, ஒரு மாசம் வச்சிருப்பேன் அந்த சோப்பை. ஒரே நாள்ல பாதி டப்பாவை காலி பண்ணிட்டேன். இதுல நல்லா விளக்கிருக்கேன்னு கேள்வி வேற. உங்களை இந்த வேலையை பார்க்க சொன்னதுக்கு நானே வந்து பார்த்துருக்கலாம். ஒரு வேலைக்கு இரு வேலையை ஆக்கி வச்சுட்டீங்க ரெண்டு பேரும்.
நீ ஏண்டி உருன்னு இருக்க?
இல்லடி, அம்மா திட்டுச்சுல.
அடையப்பா, இது என்ன நமக்கு புதுசா? எப்பயுமே நம்மளை ஒரு வேலை செய்ய சொல்லும், அப்புறம் செஞ்ச வேலையை வந்து அதுவே குறை சொல்லிட்டு போகும். அப்புறம் எதுக்கு இவ்வளோ கவலைப்படுற?
சும்மாடி, அம்மா போற வரையும் ஒரு ஆக்டிங்காவது போட வேண்டாமா?
இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.